சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான மற்றும் காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பால் உள்ள கடற்பிரதேசங்களின் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் குறித்த கடற்பிராந்தியங்கள் இடைக்கிடையே கொந்தளிப்பாக இருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த கடற்பிராந்தியங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுவேளை ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் இடி மின்னலினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதுவேளை நாட்டில் நிலவிய பலத்த காற்றுடன் கூடிய மழையினால் கடந்த சில நாட்களில் எழுபத்தி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றிற்கும் மேற்பட்ட மின்தடை தொடர்பிலான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இன்று காலை எட்டு மணி வரையான நிலவரத்துக்கமைய ஐம்பதாயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று முறைப்பாடுகள் சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். மொத்த மின்வெட்டுகளில் எழுபது சதவீதம் எனவும் அவர் குறிப்பிட்டார். எஞ்சியுள்ள இடங்களில் தடைப்பட்டுள்ள மின்வெட்டுக்களை சரி செய்வதற்காக மேலதிக குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் நிலவும் பலத்த காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலையால் பதினான்கு மாவட்டங்களில் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.